கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் நீதிமொழிகள் 24ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். நீதிமான் ஏழுதரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான், துன்மார்க்கரோ தீங்கிலே இடறுண்டு கிடப்பார்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. பைபிள் படிக்கும்போது நீதிமான் அவன் வேதத்துல நீதிமான் விழமாட்டான் இல்லை, ஆவிக்குரிய வாழ்க்கையில உலக காரியங்களையோ ஏதோ ஒண்ணு உழவே மாட்டான் இல்லை, விழுந்தாலும் எழுந்திருப்பான். வேதம் சொல்லுது. கர்த்தரையே நம்பி இருக்கும்போது சில டைம் நம்மளுடைய பலவீனத்தினாலேயோ சில பாவங்கள் விழுந்து, ஆனால் பாவங்கள் உணர்த்தப்பட்டு மறுபடியும் வரும்போதோ இல்லை உலக காரியங்கள்ல சில விஷயங்கள்ல அவங்க தோல்விப்பட்டு வந்தாலோ மறுபடியும் எழுந்திருப்பாங்க. வேதத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு தாவீது அவர்களை நம்ம சொல்லலாம். தாவீது அவர் வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா அநேக பிரச்சனை வரும். மற்றவங்க சவுல் விரட்டுவார், சொந்த பிள்ளைகள் விரட்டுவாங்க, எல்லாரும் காடுக்கெல்லாம் வனாந்தரத்துல தான் போவார். எவ்வளோ விழுந்தாலும் அவர் மறுபடியும் மறுபடியும் எழுந்திருச்சார். மறுபடியும் மறுபடியும் இது விழல. இது வந்து அவருடைய வாழ்க்கை பிரயாணத்துல, அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, பரிசுத்த வாழ்க்கையிலும் விழுந்துருவார், பத்சேபாவோட பாவத்திலையும் விழுந்துருவார். ஆனா விழுந்து மறுபடியும் எந்திரிச்சிருவார். தன் பாவத்தை உணரும் போது இல்லை அது சரிதான் அவர் நியாயப்படுத்த மாட்டார். பாவத்தை மன்னிப்பு கேட்டு முழு மனசுல மன்னிப்பு கேட்டு பரிசுத்தாயிருவார். அவருடைய எல்லா வாழ்க்கையிலுமே எல்லா இடத்துலையுமே வீழ்ச்சி வந்துச்சு. அவர் வாழ்க்கையில, அவைக்கு வாழ்க்கையிலும் வீழ்ச்சி, உலக காரியங்களும் வீழ்ச்சி. ஆனா விழுந்தாலும் அவர் மறுபடியும் எழுந்துட்டார். எழுந்து எழுந்து ஒரு காலத்துல கர்த்தர் பலப்படுத்தினார். அவரை கர்த்தர் அவரோடு இருந்தார். வேதத்துல பார்த்தீங்கன்னா, அதான் வேதத்துல தாவீது சொல்லும் போது இருதயத்துக்கு ஏற்றவன் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இன்னும் நிறைய இருக்காங்க பைபிள்ல. எல்லாருமே ஆவிக்கு வாழ்க்கை விழுந்திருப்பாங்க, எழுந்திருப்பாங்க. நம்மளும் இன்னைக்கு வாழ்க்கையில நம்மளும் கர்த்தர் அறிஞ்சு ஞானஸ்நானத்துக்கு நம்ம நீதிமானாக அழைக்க கர்த்தர் அழைத்திருக்காரு. நம்மளும் சில காரியங்கள்ல விழுந்திருக்கலாம். இதை விழுந்து அப்படி கடந்தா கூட நம்ம இன்னைக்கு ஒரு விஷயம் கர்த்தர்ட்ட மன்னிப்பு கேட்போம். எந்த பாவத்தில் விழுந்தோமோ அதை மன்னிப்பு கேட்டு, எந்த காரியத்தில் விழுந்தோமோ அதுல இருந்து மறுபடியும் எழும்புவோம். மறுபடியும் இந்த உலகத்துல பூமியில வாழ்கிற நாட்களை சாட்சியுள்ள வாழ்க்கை வாழும், கர்த்தருக்காக சாட்சியுள்ள வாழ்க்கை வாழும், பரலோகத்துக்கு ஆயத்தமாகும். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்த நம்ம கர்த்தருடைய கரத்தில் அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.